ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை விரும்பும் நபர் உங்களை நினைத்தால் ஏற்படக்கூடிய அறிகுறிகளை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோஸ்குள்ளே போகலாம். அவங்க உங்களை காதலிச்சாலும் இல்லை நீங்கள் அவங்கள காதலித்திருந்தாலும் உங்களுக்கும் அதே அறிகுறி வரும். அவங்களும் நினச்சாங்கன்னா அவங்களுக்கும் அதே அறிகுறி வரும். இது வந்து ஒருதலை காதலுக்கு இது வந்து பொருந்தாது. இரண்டு பேரும் காதலித்து இருந்தால் மட்டும்தான் இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நினைத்தால் இது பொருந்தும். முதல் சைன் வாங்க பார்த்துடலாம். அதாவது நீங்கள் முதல் சைனாக வந்து இது எப்படி சொல்லணும் அப்படின்னு நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது கம்ஃபர்ட் சோன். அதாவது நீங்களும் அவங்களும் சேர்ந்து இந்த காலத்தில் ஒரு கம்ஃபர்ட் சோன் வந்து இருந்திருப்பீங்க. அதாவது கையை பிடிச்சி நடந்திருப்பீங்க, வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து மனம் விட்டு பேசியிருப்பீங்க இல்லையா? அவங்க இல்லாத தருணத்தில் உங்களையும் அறியாமலும் வந்து அவங்க கையை பிடிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும் உங்களுக்கு. அவங்க கையை பிடிச்ச, ஆனால் அவங்க உங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கையை பிடித்த உணர்வு உங்களையும் அறியாமலும் ஒரு கம்ஃபர்ட் சோன். அதாவது நீங்கள் பயப்படும் போதோ யாரு மேல் யார்கிட்டயாவது நீங்கள் பாதுகாப்பு தேடும் போதோ ஒரு கம்ஃபர்ட் சோன் நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க இல்லையா? அவங்க கூட இருக்கும்போது இருந்திருப்பீங்க, அந்த கம்ஃபர்ட் சோன் அவங்களோட இருக்கும்போது இருந்திருப்பீங்களே, அதே மாதிரி நீங்கள் தனியாக இருக்கும்போதும் அந்த கம்ஃபர்ட் சோன் நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட கையை நீங்கள் பிடிக்கிற மாதிரியோ அவங்க பக்கத்தில் இருக்கிற உணர்வு இருக்கிற மாதிரியோ உங்களுக்கு தோணி தோணுச்சுன்னா அவங்க நீங்கள் நினச்சிக்கோங்க, அவங்க உங்களை நினச்சிக்கிட்டே தான் இருக்கிறாங்கன்னு நினச்சிக்கோங்க. அதே மாதிரி அவங்களும் சரி நீங்களும் அவங்கள தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இது ரெண்டு பேர்த்துக்கும் இது பொருந்தும். இதுதான் ஃபஸ்ட்டு சைன். செகண்ட் சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை அறியாமல் உங்கள் வந்து ஒரு உங்களுக்கு வந்து புன் சிரிப்பு, ஒரு புன்னகை சிரிப்பு வரும். உங்களை அறியாமல் உங்களோட முகத்தில் ஒரு சிரிப்பு மாதிரி சிரிப்பு தோன்றும். அது எப்படி தோன்றும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் வந்து எந்த ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களையும் அறியாமலே உங்களுக்கு அவரோட அவங்களோட இருந்த அந்த ஞாபகங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே திடீர்னு வந்து ஒரு தாட் மாதிரி வரும். அப்போ நீங்கள் என்ன, இதெல்லாம் நமக்கு என்ன நடக்கவா போகுது, நீங்கள் டெய்லி நினைப்பீங்க, இதெல்லாம் நமக்கு நடக்கவா போகுது, முடிஞ்சு போன விஷயம் இதெல்லாம் நடக்கவே நடக்காது, எப்போவுமே இது நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் அப்பையும் அப் அப் அதையும் மீறி உங்களுக்கு ஒரு தாட் வருது அப்படின்னா, தாட் வந்து நீங்கள் ஒரு புண்ணு ஓரத்தில் நீங்கள் சிரிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு புன்னகைக்கிறீங்கன்னா, அது இந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு நீங்களாம் நினச்சிக்குவீங்க, என்ன நம்ம பைத்தியம் மாதிரி சிரி, நீங்கள் பைத்தியம் மாதிரி சிரிக்கல, அவங்க அவங்க உங்களை நினைக்க போய் தான் உங்களையும் அறியாமல் அந்த தாட்டுக்கு வந்து அவங்களோட இருந்த நினைவுகள் வந்து நீங்களும் அதே போல் வந்து சிரிக்கிறீங்க. இது செகண்ட் சைன். இந்த இரண்டு சைனில் ஏதாவது ஒரு அறிகுறி இருந்தாலும் கூட அவங்க இன்னமும் உங்களை நினைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதுபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Thank you, bye, take care.